கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மாஸ் காட்ட போறாங்க. அதாவது நம்ம கார்த்திக்க கட்டி போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 2 பேரும் மாஸ் என்ட்ரி குடுக்க போறாங்க. நம்ம கௌதம் எவ்வளவு தான் சொன்னாலும், இலக்கியா கேட்க போறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம, கௌதம் நீங்க சொல்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கார்த்திக் நம்மள ஏமாத்துறதாவே வச்சுக்கலாம். அப்படி ஏமாத்துனாலும் பரவால்ல. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு சொத்து குடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் ஹைதராபாத் போயிருந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு அதுல வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தான். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம இருக்கும். ஆனா நான் சொல்ற மாரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்க வந்து ஏற்கனவே வந்து நமக்கு நல்லாவே தெரியும். கார்த்திக் எந்த அளவுக்கு நல்லவன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட வந்து சண்டை போட்டது எல்லாமே உண்மதான். பாதி சொத்து வேணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க அவனோட உண்மையான அண்ணன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தான். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க அவனோட உண்மையான அண்ணன் கிடையாது. ஆனா அதுக்கப்புறமும் எதுக்காக அவன் சொத்த குடுக்குறேன், சொத்த குடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். அது மட்டும் இல்லாம கார்த்திக் வந்து நம்ம கிட்ட டைரக்ட்டா ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாலே, நம்ம எதுவுமே சொல்லியிருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆனது இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது, அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் சேர்ந்துகிட்டு கடத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை உங்க தம்பி வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தா பிரச்சனை கிடையாது. ஒருவேளை உங்களால வந்து பார்த்தீங்கன்னா கடத்தப்பட்டிருந்தா அப்ப என்ன சொல்றீங்க அப்படின்ற மாரி நம்ம கௌதமோட மனச மாத்துறாங்க. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர விட்டு எங்கேயுமே போல அப்படின்ற மிகப்பெரிய உண்மை தெரிய வந்துடுது. நம்ம இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பை மாரி இந்த அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா அஞ்சலிய ஃபாலோ பண்ணிட்டு போனா கண்டிப்பா மிகப்பெரிய உண்மை எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அஞ்சலி வந்துட்டு நெறைய தப்புகள செஞ்சிருக்கா. அது எல்லாத்தையுமே கூட மன்னிச்சு விடலாம். ஆனா இப்போ சொத்த வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு குடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு, கடைசியில கார்த்திகைய வந்து பார்த்தீங்கன்னா கடத்திருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மை மட்டும் இவங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா சும்மாவே விட மாட்டாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமுக்கு இருந்துகிட்டு அதாவது இலக்கியா சொல்றாங்க. கௌதம் எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு முதல்ல கமிஷனர் அதாவது மகேஷ் சார் இருக்கார்ல, அவர போய் பார்த்து பேசுங்க. நடந்தது எல்லாத்தையுமே சொல்லுங்க. இப்ப கூட ஒண்ணுமே இல்ல. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மனசுக்குள்ள கார்த்திக் கடத்தப்பட்டிருக்காரு அப்படின்றத மட்டும் வச்சுக்கோங்க. கார்த்திக் மேல இருக்க கோவம், வெறுப்பு இது எல்லாத்தையுமே விட்டுருங்க. ஏன்னா கார்த்திக் உங்களோட தம்பி. அவர் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள அண்ணன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலும் சரி, நினைக்கலனாலும் சரி, நீங்க உங்க தம்பி மேல பாசமா தானே இருக்கீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி கமிஷனர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விட்டுறாங்க. அடுத்ததா நம்ம இலக்கியா இருந்துட்டு நேரா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இந்த அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து இப்போ கடத்தி கட்டி போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? அந்த இடத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி போக ஆரம்பிச்சுறா. அங்க போயிட்டு ரவுடிங்கெல்லாம் மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது தான் இலக்கியா இருந்துட்டு பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு வந்து லொகேஷன் அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஏற்கனவே போலீஸ் டீமோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு இருக்காரு. அங்கிருந்து கிளம்பி நேரா வந்து பார்த்தீங்கன்னா இங்க வர்றது மட்டும் இல்லாம ஏற்கனவே நம்ம இலக்கியா உள்ள புகுந்து ரவுடிங்கள அடிச்சு வெளுத்து கட்டி கார்த்திக்கை காப்பாத்திட்டு இருக்காங்க. அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் மாஸ் என்ட்ரி கொடுத்து அங்க இருந்த ரவுடிங்க எல்லாருமே அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி யார்ரா என் தம்பிய கடத்த சொன்னது? ஒழுங்கா உண்மைய சொல்லுங்க. யார் கடத்த சொன்னது? அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க கிட்ட விசாரிக்கும்போது தான், அந்த ரவுடி வந்துட்டு அஞ்சலி அம்மா தான் கடத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறான். இத கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. கார்த்திக் அத விட அதிர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த காப்பாத்துற முயற்சியில கடைசியில அஞ்சலி வசமா சிக்கிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.